கெடுப்பதூஉம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் வாழ்கிற உயிர்களை பெய்யாமல் நின்று கெடுக்கிறதும் இந்த மழை தான். அப்படி கெட்டு நிற்கிறவங்களுக்கு துணையாக நின்று முன்னாடி எப்படி கெடுத்ததோ அதே அளவு பெய்து திரும்ப எடுக்கிறதும் இந்த மழை தான். அதாவது பெய்யாமல் கெடுக்கிறதுக்கும் அப்புறம் பெய்து திரும்பி பழைய நிலைக்கு கொண்டு வர்றதுக்கும் மழைக்கு தான் சக்தி இருக்குன்னு சொல்கிறாரு. இங்கே மற்று ஆங்குன்னு ரெண்டு சொல்லு வந்திருக்கு. இதற்கான இலக்கணம் என்னன்னு பார்ப்போம். மற்றுன்ற சொல் வினை மாற்றத்துக்கு பயன்படுத்துவோம். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு எதிரான இல்லை சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு மற்றுன்ற சொல்ல பயன்படுத்துவோம். உதாரணமாக வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு மற்றது ஒரு சோப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். வெங்காயம் தக்காளின்றது காய்கறி, சோப்புன்றது வேற பொருள்ன்றதை மற்றதுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். ஆங்குன்ற சொல்ல ஒரு வேலையை மறுதலையாக செய்ய, அதாவது ஆப்போசிட்டாக செய்யின்னு சொல்கிறதுக்கு பயன்படுத்துவோம். உதாரணமாக மரத்தில் ஏறிட்டு ஒருத்தன் இறங்க தெரியாமல் சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஏறின மாதிரியே இறங்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீ செஞ்ச வேலையை ஆப்போசிட்டாக செஞ்சு இறங்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஆங்குன்ற சொல் தமிழில் பயன்படுத்துவோம். இங்கே மற்றன்ற சொல்ல மழை பெய்யாமல் கெடுக்கும், அப்புறம் பெய்து எடுக்கும் இந்த வினையை மாற்றுறதுக்கும், ஆங்குன்ற சொல்ல பெய்யாமல் கெடுத்ததுக்கு மறுதலையாக செஞ்சு பெய்து எடுக்குன்ற சொல்கிறதுக்கும் பயன்படுத்தியிருக்காரு. கெட்டு போகிறதும் உயர்வடைகிறதும் நினைந்து செய்யக்கூடியவங்க மக்கள்ன்றதுனால கெட்டாருக்குன்னு உயர்திணை மேலே வச்சு சொல்லியிருக்காரு. இங்கே எல்லாம்ன்ற சொல்ல ஏன் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மழை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாத்தையும் கெடுக்கும், எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாத்தையும் வாழ வைக்கும். மனித முயற்சியில் வேறுபாடு இருக்குது. ஸோ அதனால் ஒன்றை விட்டுட்டு ஒன்றை கெடுக்கும், ஒன்றை விட்டுட்டு ஒன்று வாழ வைக்கும்னு நம்ம புரிஞ்சிக்க கூடாதுன்னு எல்லாம் அப்படின்ற சொல்ல போட்டிருக்காரு. இந்த குறள் மூலயமா மழையோட ஆற்றல் என்னன்னு சொல்லியிருக்காரு. நன்றி.